என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாதனூர் திமுக கிழக்கு ஒன்றியம் ஒன்றிய சார்பில் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் திமுக கிழக்கு ஒன்றிய சார்பில் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கு நிதியில்லை, 100 நாள் வேலையில்லை, ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாஜக அரசுக்கு துணை போகும் அதிமுக கண்டித்து அதை சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமமூர்த்தி தலைமை நடைபெற்றது. இதில் கண்டன உரை ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆசை வில்வநாதன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் கூட்டணி கட்சியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் பாசித் மற்றும் மாதனூர் ஒன்றிய குழு தலைவர் பாசா சுரேஷ்குமார், ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் டாம் வெங்கடேசன், பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MD Srinivasan, ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி, ஒன்றிய துணை செயலாளர் சங்கர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் AC Ashokkumar, Madhanur ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் குணா, ஒன்றிய குழு உறுப்பினர் கார்த்திக் ஜவஹர், கைலாசகிரி கார்த்திக் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசு கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் கூட்டணி கட்சிகளாக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், முஸ்லீம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதை தர வேண்டியவர் நரேந்திர மோடி. ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்திற்கு வந்து சேர வேண்டிய நிதியை கொடுத்தது. உருவாக்குகிற கொள்கை என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கின்ற
75 நாட்களுக்கு மட்டுமே கூலி தருவோம் என்று சொல்லிவிட்டு 50 நாட்களினுடைய கூலியை மாநில அரசாங்கம் தர வேண்டும் என்று.
மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இங்கு திரளாக வருகை தந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் இந்த மாலை வணக்கம். இப்போ சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த பட்ஜெட்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியையும் ஒதுக்கி தரல.
வந்துச்சு. அதுக்கு முன்ன ஐயா காமராஜர் கொண்டு வந்தார்.
தமிழ்நாட்டை வஞ்சித்த மோடி அரசை கண்டித்தும் அதற்கு துணையாக ஜால்ரா அடிக்கின்ற அதிமுகவினுடைய எடப்பாடியை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் நமது இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய குழு தலைவர் அன்பு இல்ல, பணமே கொடுக்கறதில்ல, இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நமக்கு போட்டா போதும்னு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.